சென்னையில வந்து டிமாண்டே காலனின்னு சொன்னா இன்னமும் பயம் இருக்கு.
பார்ப்பதற்கே ரொம்ப பயங்கரமா கோஸ்ட் வேடத்துல வந்து demonte colony two படத்தை பார்த்திருக்கிறார்கள். arulnithi நடிப்புல வெளியாக உள்ள demonte colony two திரைப்படத்தின் முன்னோட்ட காட்சிகளை அதன் தயாரிப்பு நிறுவனமான ஐடி ஊழியர்களுக்கு கோவை பிராட்வே திரையரங்குல பிரத்யேகமா திரையிடப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் பதினைந்து, அதாவது நாளை சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாரஞ்சித் இயக்கத்துல தங்கலான், arulnithi நடிப்புல demonte colony two மற்றும் கீர்த்தி சுரேஷ் நடிப்புல ரகு தாத்தா உள்ளிட்ட மூன்று திரைப்படங்கள் வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில தான் demonte colony two திரைப்படத்தின் தயாரிப்பாளரின் ஐடி நிறுவன ஊழியர்கள் நானூத்தி ஐம்பது பேருக்கு கோவை பிராட்வே திரையரங்குல பிரத்யேகமா அதன் முன்னோட்ட காட்சிகள் திரையிடப்பட்டிருக்கு. demonte colony two திரைப்படம் வெளியாவதை முன்னிட்டு முன்னோட்ட காட்சிகளை பார்க்க வந்த இந்த ஐடி ஊழியர்கள் கோஸ்ட் வேடம் அணிந்து படத்தின் பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடி கொண்டாடி இருக்கிறார்கள்.
demonte colony one எப்படி வந்து ரொம்ப பரபரப்பா எதுவுமே இல்லாம வந்து ஒரு படம் வந்து எவ்வளவு சூப்பர் ஹிட்டா ஹாரர்ல ஹிட் ஆச்சோ, ஒரு வேஷமும் இல்லாம ஒண்ணும் இல்லாம கண்ணு மட்டும் வச்சு ஒரு ஹிட்டான படம் அது. அதே மாதிரி அதோட சீக்வன்ஸ் வரும்போது நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். கண்டிப்பா இந்த படம் எல்லாத்தோட எதிர்பார்ப்பை விட ரொம்ப டிஃப்ரெண்டா தான் இருக்க போகுது. ஆஹ் எல்லாரோட உள்ளேயும் ஒரு மாஸ்க் வச்ச மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு. அது இல்லை நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. பட் அதோட கண்களை பார்த்தா மட்டும்தான் நம்மளால ஒரு உண்மையான பிரதிபலிப்பை கொண்டு வர முடியும். ஸோ இந்த படமும் ஃபுல்லா கண்ணு வச்சுதான் பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க ஹாரர்னு சொல்லி. ஸோ இது எந்த மாதிரி பிரதிபலிப்பு மனுஷங்களோட மைண்டில் எந்த அளவுக்கு கவர போகுதுன்னு தெரியல. நம்ம கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஒன்னை விட டூ வந்து இன்னும் நிறைய த்ரில்லரோட விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, டெக்னாலஜி நிறைய இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால எப்படி பார்ட் ஒன் வந்து உங்க எல்லாத்தையும் மனசு ரொம்ப கவர்ந்துச்சோ அதை விட பார்ட் டூ ரொம்ப ரொம்ப சூப்பரா வரப்போகுது. Because this is first production of P T G. கண்டிப்பா இந்த மாஸ் ப்ரொடக்ஷன்ல ஒரு ப்ரொடக்ஷனோட இதுல வந்து கண்டிப்பா நல்லபடியா இருக்கும் நாங்க நினைக்கிறோம்.
ஆக்சுவலி நாங்கள் டூ தௌசண்ட் ஃபைவ்ல demonte colony one பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேய் படம் எப்போ வரப்போகுதுன்னு நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போதான் demonte colony two ஓட trailer release ஆச்சு. அது பார்த்ததுக்கு அப்புறம் அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்குன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சீன் பை சீன் அது தெறிக்க விட்டுருக்கு. arulnithi ஆகட்டும், பிபிஎஸ் ஆகட்டும், அவங்களோட ஆக்டிங் ஆகட்டும் வேற லெவல்ல இருந்தது. ஆல்ரெடி நாங்கள் டூவை மீட் பண்ணியிருந்தோம். I must say it was on another level. Like எந்த ஹாரர் மூவிக்கும் ஒவ்வொரு ஸ்லாப் இருக்கும். டிமாண்டே காலனின்னு சொல்லும்போது இது ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொல்லுவோம். ஆல்சோ சென்னையில வந்து டிமாண்டே காலனின்னு சொன்னா இன்னமும் பயம் இருக்கு. ஆஃப்டர் this movie அந்த ஏரியாவுக்கு போறதுக்கே நிறைய நிறைய பேர் பயப்படுறாங்கன்னு தான் சொல்லுவோம். So we are very much excited. And director sir வந்து அஜய், அவரை பத்தி சொல்லவே வேணாம். இமைக்கா நொடிகள், கோப்ரா, demonte colony ஒன்ல அவரோட டைரக்ஷன் எப்படி இருக்கும் நம்ம எல்லாரும் பார்த்திருக்கோம். எவ்வளோ அழகா பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணியிருக்காரு. கண்டிப்பா டூல அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே தெறிக்க விடும்னு எனக்கு நல்லா தோணுது.
அதே மாதிரி நீங்க இங்க பார்க்கலாம், எல்லாரும் எவ்வளவு எக்ஸைட்டடா, எவ்வளவு ஆர்வமா நாங்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இந்த காஸ்டியூம் எல்லாம் கூட உங்களுக்கு பார்த்தா தெரியும், because we are very much excited to watch Demonte Colony two. Cannot wait to watch the movie. Trailer பாருங்க, கண்டிப்பா மூவியை தியேட்டர்ல வந்து பாருங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க போது. Please do watch in theatre. Thank you.